ஹை ஃப்ரெண்ட்ஸ், முன்பின் தெரியாத பெண்களை டார்லிங் என கூப்பிடுவது பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடானது என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்தமானில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ்ச்சி ஒன்றிற்கு பாதுகாப்பு பணிக்காக மயபந்தர் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் பெண் போலீசார் சென்றிருந்தனர். பெண் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தபோது குடிபோதையில் அங்கு ஜானக்ராம் என்பவர் நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த பெண் போலீஸ் ஒருவரை டார்லிங் என ஜானக்ராம் அழைத்துள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் பெண் போலீஸ் அளித்த புகாரின் பேரில் ஜானக்ராம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு அங்குள்ள கீழமை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் கடந்த ஆண்டு தீர்ப்பளித்த நீதிமன்றம் ஜானக்ராமுக்கு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை விதித்தது. இந்த சிறை தண்டனையை எதிர்த்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் ஜானக்ராம் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணை கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதி ஜே எஸ் செங்குப்தா அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதாவது, முன்பின் அறிமுகமில்லாத பெண்ணை டார்லிங் என அழைப்பது இபிகோவின் கீழ் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடானது. பாலியல் நோக்கத்துடன் இவ்வாறு அழைப்பது பிரிவு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஏ போரின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். எனவே அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை உறுதி செய்யப்படுகிறது என்று உத்தரவு பிறப்பித்தது. எனினும் போர்ட் பிளேயர் நீதிமன்றம் விதித்த மூன்று மாதங்கள் சிறை தண்டனை ஒரு மாதமாக குறைத்து கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் சுப்ரோடா முகர்ஜி, டார்லிங் என்பதற்கு மிகவும் அன்புக்குரிய முறையில் அழைப்பது என்றே அகராதி சொல்கிறது. எனவே இது எப்படி இழிவான சொல்லாக அமையும்? அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு இருக்கலாம். அவர் வேண்டுமென்றே சொன்னது போல தெரியவில்லை, கலோக்கியலாக கூறியிருக்கிறார் என்றார். எனினும் கொல்கத்தா உயர்நீதிமன்ற ரவீந்திரநாத் சமந்தா கூறுகையில், டார்லிங் என்ற வார்த்தையை மோசமான எண்ணத்தில் கூறியுள்ளார். ஆகவே அவருக்கு தண்டனை கிடைத்துள்ளது. ஒரு வார்த்தைக்கு பாலியல் சாயம் பூசப்படக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை ஒருவர் பயன்படுத்தக்கூடாது என்றார்.